ஆ அதுல போ உம் உம் இப்போ குடு அது இல்ல உம் கிட்ட குடுக்க சொன்னேன் சரி கொசு புடுங்குது ஏன்னா தாங்க முடியல ஏன் டா ஒரு பித்தம் போட்டு தான் அதை எடுத்துரு

என்னோட ஆடியன்ஸ் எல்லாம் தூங்கியிருப்பாங்க என்னோட மக்கள் அவங்கள தூங்க வச்சுட்டு வச்சா விளக்க இது ஸோ அவங்க தூங்க வச்சதுக்கப்புறம் இன்னொரு என்ன பண்றது என்னோட டைம் ஓவர் டைமாக போய்கிட்டுருக்கு இருக்கு தான் அப்படி இருக்கு ரொம்ப கஷ்டமாப்பா இருங்க வர ஆ இதான் பண்ணிட்டே வரேன் ஹலோ ஹாய் ஹாய் சந்தோஷ் ஹலோ லைக் போடாதாங்க லைக் போட்டுருங்க ஐடியா ஃபாலோ போடாதோ ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க ஹாய் Hello. Na saptering is apting la. Hi Kavita, hello. Chennai, Kanagaraj chennai Hi புகன் எப்படி இருக்கீங்க வணக்கம் சகோதரி வணக்கம் சிவகுமார் பிரதர் நல்லா இருக்கீங்களா ஹலோ எம்எஸ் ஹாய் ஹலோ ஏய் குணா வாங்க குணா கடை அவன் குணா தம்பி சொல்லுடா டே எனக்கு கார்லேயே கொடுத்துருக்கோம் முனீஷ் நீங்கள் எப்படி இருக்கீங்க நான் என்ன சாப்பிட்டேன் உருளைக்கெழங்கு போட்டு புளி குழம்பு புளிக்கார குழம்பு ஹாய் பாலாஜி எப்படி இருக்கீங்க ஹாய் மாமாவா இப்போ தான் வந்து காஃபியோ டீயோ போடுறேன்னு போயிருக்காங்க என்ன போடுறாங்கன்னு தெரியாது ஏதோ ஒன்று போட்டு எடுத்து போயிருக்காங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சென்னை எம்எஸ் நீங்கள் எந்த ஒரு உங்கள் பேர் என்னது அப்படிங்களா ஓகே யூஸர் உங்கள் நேம் சொல்லிவிடுங்க ஹாய் சின் சின்ன ஹாய் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் லைக் போடாதவங்க லைக் போட்டிருக்கோங்க ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க ஹாய் சாப்பிட்டுட்டேன் நீங்கள் சாப்பிட்டாச்சா நீங்கள் ஆந்திராவா இதில் இருக்கோம்னு பாரு அதுதான் மொத்தமாக எடுத்து வைக்கணும் மறந்தாச்சு வாழ்த்துக்கள் நல்லது சாப்பிட்டாச்சா सापट नहीं साप्टिंग थैंक यू थैंक यू सो मच हेलो நல்லா இருக்கு தெரியலையே அப்படியே இருக்கு இல்லையே நல்லா தானே இருக்குது தூக்கம் வருது டைம் ஆச்சுல்ல விக்ரம் ஹாய் பெரிச்சாளி தொல்லை நிறைய தூக்க கலக்க முகத்தில் இருக்குது எஸ் கலெக்டர் சொன்னீங்க அம்மா தூக்கம் கலக்கும் கண் அப்படி சொருகிட்டு இருக்குது தூக்கம் அது ஒன்று தான் நல்லா இருக்கு தெரியுது கன்று தான் இருந்தது ரொம்ப ஒரு மாதிரி டல்லாகிடுச்சு கேமரா பார்க்கவே அப்படி இருக்குது என்ன பண்ணுறது வீட்லேயும் வேலை சமைச்சா வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைலாம் இருந்தது கொஞ்சோண்டு துணி மடித்து வச்சா ரொம்ப மடிக்க முடியல அதுக்கே டைம் இல்லை இப்போ டைம் ஆச்சா இப்போ படுத்தோம்னா டக்குன்னு பொழுது விடிஞ்சிடும் காலையில் அது ஒரு தலைவலி ஹாய் ராமு ஹாய் ஏச்சின்னா எப்படி இருக்க சாப்பிட்டியாச்சின்னா ஒன்பது மணிக்கு மழை வரும் நாங்கள் இப்போ வரைக்கும் வரல முதல் முதல்ல அவங்கள பார்க்குறேன் அப்படியா இப்போ தான் பார்க்குறீங்களா வீவே போகலங்க வியூ தானே என்னையும் ஆடியன்ஸ்க்கு தெரியும் வீவே போக மாட்டேங்குது சரி விடுங்க என்ன பண்ணுறது ஹாய் தினேஷ் தேங்க்யூ ஸோ மச் நல்லது லைக்கே வரமாட்டேன்னு என்னாச்சு உங்களுக்குலாம் கையில் டபுள் டிப் என்னால் அழகாக லைக் வந்துடுமே ஐடி வச்சுக்கோங்க தட்டுங்க ரெண்டு வாட்டி லைக் விழுந்துருமே ஏன் அப்படி பண்ணுறீங்க ஹாய் ஹாய் ரகு ஹலோ ரஞ்சித் குமார் ஹலோ சபரி ராஜா ஹாய் எப்படி இருக்கீங்க அண்ணா நல்லா இருக்காங்க சீனா அண்ணா வந்து காஃபியோ டீயோ போடுறதுக்கு போனாங்க நீ எப்படி இருக்க எங்கே இருக்க சாப்பிட்டியா நல்லா இருக்கியா தேங்க்யூ ரஞ்சித் ரஞ்சித் எந்த ஒரு சொல்லுங்கள் வானை இடிக்கிற மாதிரியே எனக்கு தெரியுது தான் பார்க்குறேன் டிசைடாக தேங்க்யூ சார் தேங்க் யூ ஸோ மச் பத்து லைக்லாம் இங்கே ஷோ ஆகாது ஒரு ஐடியிலேருந்து ஒரு ஒரு யூஸர் வந்து ஒரு டைம் தான் லைக் பண்ண முடியும் ஒரு ஐடியிலேருந்து ஹாய் சீனா பழனிச்சாமி ஹலோ வணக்கம் ஆஹ் சபரி ராஜாட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க ஓகே சென்னையா சென்னைனா சென்னைதாங்க வேற எங்க தெரு பேரு ஊரு பேர்லாம் சொல்ல முடியாதுல்ல பப்ளிக் பப்ளிக் அப்படின்னு சந்தோஷ் ஹாய் சந்தோஷ் ஹலோ வணக்கம் நம்ம தம்பி கூட சந்தோஷம் இருப்பாரு பட் என்ன ஒரு சோதனைன்னா தம்பி வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமா வரணும் தம்பி தூங்கியிருப்பாங்க இந்த டைம் அவங்களுக்கு ஒரு ரெண்டு மணி மூணு மணி எப்பா பேரை பாத்திய உம் தான் போகுது சீனா எல்லாமே தான் போகுது பயங்கர பிஸியா போகுது முன்னாடி விட இப்போ இன்னும் கொஞ்சம் கூடவே போகுது ஒர்க்கும் சரி வீட்லேயும் சரி அப்படியே போயிட்டுருக்கு ஓகே சார் தேங்க்யூ என்னென்னா அக்கா உங்கள் கண்ணத்தில் பார்த்தேன் சபரி ஓவர் எனக்கு பயங்கர பிஸி ஆஹாஹா அண்ணா இன்ஸ்டாவில் கலக்குறாரு போல் எங்கேப்பா ஒரு வியூவும் வரல ஃபாலோ வரல ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க மாமா ஹாய் காத ஹலோ ஹலோ வினாய் என்ன பண்ணுறீங்க சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன் அங்கே என்னம்மா செத்தம் எந்த வீடியோ பார்த்தாலும் அவர் கமெண்ட் இருக்குது இருக்கா இருக்குமே அவர் எல்லா போஸ்ட்டுக்கும் லைக் போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார் மனுஷனுக்கு அவ்வளோ மனசு இருக்குது அந்த மனுஷனுக்கு யாரும் லைக் போட மனசு இல்லையே என்னத்த சொல்ல பல பலன்னு இருக்கா ஓ தேங்க்யூ அம்மா தம்பி ஹாய் அது என்னத்துக்கு ரெண்டு லைவ் போடுறேன் தெரியுமா நான் சொல்லட்டுமா இப்போ வந்து இந்த லைவில் வந்து யார் நிறைய பேருக்கு வந்து இந்த லைவ் ஷோ ஆகாது நிறைய பேருக்கு அந்த லைவ் ஷோ ஆகாது சில பேருக்கு இந்த ஐடி பிடிக்கும் சில பேருக்கு இந்த ஐடி பிடிக்கும் பட் ஆனால் ரெண்டுமே நான் தானு எனக்கு நல்லாவே தெரியும் பட் ஆடியன்ஸ்க்கு வந்து தெரியல என்னென்னா வரமாட்டேறாங்க இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் மட்டும் இந்த பக்கம் கக்கா போ அதனால் ரெண்டுத்தும் என்ன பண்ணுவோமே வைஃபை தானே நம்ம ஃபோன் தானே நான் தானே எப்படி விளக்கும் போதுமா தம்பிங்களா அக்கா சொன்னால் கேட்டுக்கணும்ல தம்பிங்களா கற்று தானே எனக்கு தெரியுமே எனக்கும் தெரியுமே சீனா ரெண்டு லைஃப் வரணும் டேக் கேர் ஓகே சீனா தம்பி குட் நைட் பாய் மாம்ஸ் வந்துட்டா இருப்பாரு சீனா கிளம்பிட்டு ஆயிருக்கியா ஹலோ ஹரி ஹாய் தேங்க் யூ ஸோ மச் கமேஷ் சாப்பிட்டீங்களா மணி பிரதர் வாங்க வணக்கம் சாப்பிட்டேன் ஆக்சுவலாக இப்போ நான் கொஞ்சம் காஃபியும் குடிக்க போகிறேன் எதுவும் வாங்க குடிக்கலாம் லைக் போட்டுருங்க எல்லாரும் எல்லாேருக்கும் சேர்த்து நான் காஃபி குடிச்சிடுறேன் யாரும் கேட்காதீங்க ஏன்னா ஃபோன்லலாம் ஊற்ற முடியாது அப்புறம் ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா யார் ரிப்பேர் பண்ணுவோம் அதனால் ஹாய் தலை மேலே தெனத்தல்னாலும் நீங்கள் தான் வந்தீங்க அதுதான் கேட்டேன் நீங்கள் கேட்டதுக்கு நான் எவ்வளோ அழகாக பதில் சொன்னேன் அப்போ லைக்கை போட்டு ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு போங்கல அப்படியே போய் ஷார்ட்ஸ்லையும் ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு போயிடுங்க நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல நம்ம சொன்ன ஆன்சரை பார்த்து நமக்காக ஒரு கமெண்ட் போட்டு போயிட்டாங்களே நிறைய இடத்துல பாருங்கள் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க கோடிக்கணக்கில் மெசேஜ் கமெண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க யாரெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணி ரிப்ளை லைக் கொடுத்து பதில் பேசுகிறாங்களோ கமெண்ட் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு யாரும் கமெண்ட்ஸ் பண்ணுறதில்ல நல்ல விதமாக லைக் போடுறதில்ல எவ்வளோ ஒரு மோசமாக இருக்காங்க சே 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 நல்லா இருக்கேன் யாரும்மா யார் மன்னா பிங்கி இருக்காளா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேன் பண்ணனும் பண்ணனும் தேங்க்யூ ஹாய் ரகுபத்தி நல்லா இருக்கீங்களா இப்போ தான் வாய்ஸ் கேட்குதா அவர் போயிட்டார் உள்ள உள்ளே போயிட்டாங்க ஆக்சுவலாக டீ வச்சாங்க காஃபி అడకపోటు ఇప్పు కుస్ పాల కొందన అయిందాయ్ వివేక్ హలో టీ అండ్ ఆక్టర్ హాయ్ మెంబర్షిప్ లైవ్ ఉండ సెంటీల్ హాయ్ లల్లుకుటి లడ్వా లల్ూ ஹாய் தம்பி வணக்கம் ஹாய் ராஜி ஹலோ சாப்பிட்டீங்களா சாப்பிட்டேன் நீங்கள் சாப்பிட்டீங்களா ஓகே சீனா அண்ணா வந்து உள்ளே போயிட்டாங்க ஆக்சுவலாக பால் பா குட்டிஸ்க்கு இருக்காங்க ஸோ நான் சொல்லிடுறேன் பாய் குட் நைட் தேங்க்யூ ஸோ மச் சீனா நானும் சீக்கிரம் லைவ் வந்து போனோன்னு நினைச்சேன் அந்த ஃப்ரீயா இருக்கும்போது நைட் லேட் நைட் போயிட்டு இருக்கோம் ஸ்டோரி போயிட்டு இருக்கோம் ரொம்ப இதாகிடுச்சுல இப்போ இதுவே லேட் நைட் மாதிரி ஆயிடுச்சு ஐஎம் சிவா ஓகே சிவா ராஜின் கேர்ள் நேம் வச்சுக்கிட்டு சிவான்னு உங்கள் நேம் சொல்றீங்க ஐ லைக் திஸ் எங்க நீங்க ஆமாங்க நாங்கள் கேரளா தான் ஐ அபிஷேக் மெம்பர்ஷிப் பிடிச்சவங்க மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணலாம். இந்த மெம்பர்ஷிப் லைவ்வே போட पेपर. மெம்பர்ஷிப் எங்க ஜாயின் பண்ண தட நேர லைவ் ஓபன் பண்றதுக்கு ஹாய் பவி, ஹலோ ஹலோ மோகன்ராஜ் ஹாய் ஹரி ஹரன் தேங்க்யூ ஆமாம் சந்தேன் நான் அதுக்கு ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்துருங்க கவனிக்கெல்லாம் கொஞ்சம் லைவோ ரிஃபேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போய் பாருங்கள் மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் அதுக்கு விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பேன் ஹாய் வாமுத்து எப்படி இருக்க சாப்பிட்டியா அப்படி எப்படி இருக்காங்க ஹாய் ஃபேக் ஐடி ஓடிப்போ நல்லா இருக்கேன் சாப்பிட்டியா முத்து எப்படி போயிட்டுருக்கு சேனலில் போஸ்ட்லாம் போட்டுட்ருக்கேன் லைவ்லாம் போடுறியா எப்படி போகுது உனக்கு எல்லாம் ஓகே ஓகேவா சாப்பிட்டேன் ஹரிகரன் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க என்ன சாப்பிட்டீங்க எந்த ஊர்ல நீங்கள் ஹரிகரன் ஐடியை பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க என்னாச்சு ஹாய் சதீஷ்குமார் வணக்கம் நான் எப்பயுமே மிளகாப்பொடி கடையில் வாங்குவேன் இன்னைக்கு ரொம்ப ஆமாம் ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி நான் மிளகா பொடி அரைச்சேன் கொடுமை பார்த்தீங்களா ஒரு கிலோ பொடி விலை முந்நூறு முந்நூறுரூபாவாம் ஒரு கடையில் ஒரு கடையில் இரநூத்தி இருபது ரூபா ஒரு கடையில் இரநூறுபாவாம் சரிங்களா நான் வந்து சும்மா தோராயமாக வாங்கினேன் வாங்கினது வரைக்கும் பார்த்தா அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் எனக்கும் ஒரு கிலோ வந்துச்சு ஆனால் நான் செலவு பண்ண அமௌண்ட்டும் முந்நூறுரூபா கடைசியில் எப்படி போச்சுன்னா பருத்தி மட்டும் குடோன்லேயே இருக்கலாம் அந்த கடைத ஆனால் என்ன பண்ணுன்னா நம்ம அரைச்சதுனால காரம் கம்மியாக போட்டு அரைச்சிக்கிட்டோம் அந்த மாதிரி தூக்கம் வருது பா தூக்கம் வருது கண் ரெண்டு சொருவிட்டு நிற்கு தை மீன் ரொம்ப டயர்டாக இருக்கும் மூடிக்கும் சொல்லுவாங்க தெரியுமா அதை தான் அப்படி சொல்கிறேன் கண் வந்து மூடுது கீழே இமையும் மேலிமையும் திறந்து பார்க்க முடியல என்னால் ஏன்னா டயர்ட் டயர்டாயிடுச்சு டைம் ஆகிடுச்சு இல்லை தூங்கணும் காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் இன்னும் தூங்கவே இல்லை டைம் ஓவராயிடுச்சு அதுக்கு அதை விட அதிகமாக ரொம்ப நேரம் ஃபோனே பார்த்துக்கிட்டு இருக்கிறதே கூட கண்ணுக்கு சேர்த்து இருக்குது காலை வணக்கம் காலை வணக்கம் தான் பொழுது விடுங்க போச்சுல ஹலோ ஏன் நீங்கள் சாப்பிடல எங்கேருந்து இப்போ தான் போகிறீங்க ஹாய் நீங்கள் யார் உங்களுக்கு ஒரிஜினல் ஐடியா இருக்குன்னா இப்போ டூப்ளிகேட் ஐடியா இது என்ன பண்ணுறீங்க அருண் பெட்ஸ் பிளாக் ஹாய் எப்படி இருக்கீங்க அருண் தாத்தா சொல்லுங்க நல்லா இருக்கேன் தாத்தா நீங்கள் எப்படி இருக்கீங்க ராதாகிருஷ்ணன் வணக்கம் ராதா எப்படி இருக்கீங்க எல்லாருக்கும் இனிய வணக்கம் குட் நைட் உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி உங்களுக்கு கல்யாணம் ஆகலனாலும் சரி தாத்தா ஆனதுக்கப்புறம் கல்யாணம் ஆனா என்ன ஆகலாம் டேரெக்டா அறுபதாம் கல்யாணம் பண்ணிடுங்க இல்லை எண்பதாம் கல்யாணம் பண்ணுங்க எப்பவும் பொண்ணு கிடைக்காது சும்மா நீங்களே பண்ணிக்கிங்க போங்க ரெடி உனக்கு போட்டு ரெடி காஃபி என்ன போடுற டீயா அந்த டீக்கா சொன்ன ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அது யூஸ் பண்ணலையா ஐயோ அது ஈவினிங் தான் போட்டேன் நல் பயங்கர ஸ்ட்ராங் அது நல்லா இருந்துச்சு ஸ்ட்ராங்கா அது நான் தான் போட்டேன் ஆமாம் நிறைய கோவம் நானும் நைன்டிஸ் தான் நீங்களும் நைன்ட்டியாக தான் இருப்பீங்க நைன்டிஸ் தான் இருப்பீங்க எதுக்கு என்ன நைன்டி சொன்னீங்க அப்போ எனக்கு ஒவ்வொரு தான் செய்யும் ஆமாம்மா கரெக்டாக சொன்னீங்க ஹரிஹரன்றதா அது ஒன்று தான் பருத்தி போட்ட குடோர்லாம் இருக்கலான்ற கதை வந்து எதுக்குன்னா நான் சொன்னேன் அந்த ப்ரைஸ் நாங்கள் சொன்னேன் நமக்கு அந்த மிச்சம் பண்ண முடியலன்ற மாதிரி பட் மற்றபடி வந்து நம்ம அரைச்சதில் வந்து நம்ம எந்த ஒரு பொடியும் கலக்கவும் மாட்டோம் கல கலந்துருக்காது இன்னும் நம்ம கண்ணை தான் நம்மளே வாங்கி மறைக்கிறதால அதில் எந்த மிக்சிங்கும் இருக்காது ஸோ உடம்புக்கும் ரொம்ப நல்லது மெயினாக காரம் நான் கம்மியாக போட்டு அரைச்சதால் அது நல்லா நல்லா ஸ்மெல்லு நல்லா இருந்துச்சு நான் எனக்கு சமைச்ச குழம்பு வச்சேன் அதில் வச்சு தான் புளி குழம்பு எனக்கு சூப்பராக வந்துச்சு அக்கான்னு சொன்னால் என்ன ஆகிடும் அக்ரகத்திலேருந்து ஒதுக்காக வைக்க போகிறாங்க சொல்லுங்க தம்பி அக்கான்னு சொல்கிறதுல என்ன ஆகிடும் போகுது கல்யாணம் ஆனால் என்ன அக்கான்னு சொல்லக்கூடாதா கல்யாணம் ஆனாலே அக்காவே இல்லையா அக்கா தங்கச்சி அப்போ உங்களுக்கு உங்கள் தங்கச்சிக்கும் அக்காவுக்கும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அவங்கள ஆண்டின்னு கூப்பிட்டுருவீங்களா அக்கா தங்கச்சின்னு கூப்பிட மாட்டிங்களா என்ன நியாயம்ப்பா பாட்டியை பாட்டின்னு தான் சொல்லும் நம்பிதா உங்களை பாட்டின்னே சொல்லலாம் தப்பு இல்லையே ஹரிஹரன்றத நீங்கள் எந்த ஒரு சொல்லுங்க சொன்னீங்களா ஏதாச்சும் நான் தான் கவனிக்கலையா ஹேய் வாங்க இங்கே எங்கே போகிறீங்க தூங்குற டைமில் எங்கே போகிறீங்களோ தெரியல கட்சி பப்புல இல்லை பட்டு தான் எல்லாத்துக்கு காரணம் இப்போ பட்டு ஒன்று டார்ச்சர் பண்ணப்பட வெளியில் திறந்து விட சொல்லி பார்த்துக்க சரி ஓ ஹரிகரன் தூக்கம் வரலன்னு மேக்கப் போட்டுக்கிட்டாங்க இப்ப என்னங்க உங்களுக்கும் தூக்கம் நீங்க நீங்களும் போய் மேக்கப் போட்டுக்கோங்க இப்ப என்ன பிரச்சனை சொல்லுங்க என்னப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனைப்பா தூங்குற நேரத்தில் பொட்டு வச்சுருக்கேன் தூங்குற நேரத்தில் மேக்கப் பண்ணியிருக்கேன்றீங்களே தூக்கம் வரலன்னு பண்ணேன் உங்களுக்கு தூக்கம் வரல நீங்கள் ஹை ஹேய் பா பாடிம்மா அங்கே யார்மா போன் பட்டுன்னு நினைக்கிறேன் ஏ பட்டு ஏ பட்டு கரெக்டாக வந்த கல்லை மூவ் பண்ணுறா டாடி போயிட்டாலா அப்போ அப்போ தள்ளிட்டு போயிட்டாலா அப்போ அவ்வளோதான் அதையும் பிச்சு எடுக்க போறான்னு நினைக்கிறேன் ஏ பட்டு பட்டு

உங்களுக்கு அடுத்த ஜென்மத்திலயாச்சும் சீக்கிரம் பொண்ணு கிடைச்சு கல்யாணம் பண்ணிடுங்க தாத்தா சரிங்களா அக்கா விளையாப்படாதீங்க போய் தூங்குங்க போங்க டாடி உண்டு வாசா ம் உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோப்பத்தான் பார்த்தேன் அந்த இன்னும் கல்யாணம் ஆகலை சூப்பர் தேங்க்யூ ஸோ மச் பிரதர் அப்படியெல்லாம் ஒரு போட்டு போட்டுக்கிட்டுருங்க இங்கே இவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்களா அந்த ஷார்ட்ஸ்ல அப்படியே ஒரு போட்டு போட்டுக்கிட்டுருங்க ரொம்ப சந்தோஷம் நீங்கள் பார்த்தீங்கன்றதே எனக்கு ஒரு சந்தோஷம் ஹாய் செந்தில் பிரதர் இந்த பக்கம் வந்துட்டீங்களா செல்வ ராஜ் சொல்லுங்க ஹாய் பாலா வந்து நம்மளுடைய இந்த கல்யாணம் சுந்தரம் காமெடி நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறேன் ஹாய் சாப்பிட்டேங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹாய் ராஜா வணக்கம் பட்டு என்ன என்னடா பண்ணுறது இந்த கல்லை தள்ளிட்டு ஓரளவு கால கல்ல போடுதான் திருப்பி கட்டை தான் போட்டு கொடுக்கணுமா அப்போ தாப்பால் போட்டால் சரியாடுறோமா அப்போ நாளைக்கு அலை போட்டுருந்தோம்ல போட்டுறியா அந்த பார்த்தேன் வாங்கினிருந்ததில்ல ஸ்க்ரூவெலா அங்கே தான் வச்சுருக்கோம் நினைக்கிறேன் பார்த்து செக் பண்ணிக்கோண்ண ஹாய் யார் முகம் லைக் போடாதான் லைக் போட்டுக்கோங்க ம்எஸ் அப்படிங்களா நிறைய டைம் பார்த்துருக்கீங்களா ஆனால் இப்போ தான் கமெண்ட் பண்ணுறீங்களா ஓகே நாங்கள் நல்லா இருக்கோம் அவங்களும் நல்லா இருக்காங்க கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்கள் பேர் சொல்லலை எம்எஸ் டிவிக்கே ப்ளட் வீட்டில் எல்லோரும் நல்லாயிருக்காங்க ப்ளடர் உங்கள் வீட்டில் எல்லோரும் இருக்காங்களா கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் okay bye ali pakla good night